பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sanjay TV க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான நியூ அப்டேட்ஸ் Sanjay TV பாருங்கள். நன்றி. வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்ப்பது 10th standard Tamil இலக்கணத்தில் வர்ற இரட்டுற மொழிதல் அணி. அதாவது இரட்டு உற மொழிதல் அணி. அதை பிரித்தோம்னா இரண்டு உற மொழிதல், இரண்டு உரன பொருள், மொழிதல்னா சொல்லுதல், இரு பொருள்பட சொல்லுதல். அதாவது ஒரு சொல் இரு பொருள்பட வருவது, அதுக்கு சிலேடை அணி அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. நம்ம வழக்கமாக சொல்லுவோம் இல்லையா, டபுள் மீனிங் சொல்கிறாங்க இல்லையா, டபுள் மீனிங்கில் சொல்கிறாரு, டபுள் மீனிங்கில் பேசுகிறாரு, அதுதான் அது. தமிழ் இலக்கணத்தில் முக்கியமான ஒரு அணின்னு சொன்னால் இரட்டுற மொழிதல் அணி. இதுக்கு சிலேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை, இப்படி சிலேடைகள் நிறைய வகைகள் இருக்குது. அதாவது ஒரே சொல்லாக தான் இருக்கும், அந்த சொல்லை பிரிச்சுன்னா ரெண்டு மீனிங் வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பாடலே வருது, என்னென்னா ஆடி குடத்தடையும், ஆடி குடத்து அடையும், ஆடும்போதே இறையும், மூடி திறப்பின் முகம் காட்டும், அதுக்கப்புறம் பாரில் பின்னாக்கும் உண்டாம். இப்படி ஒரு பாடல் வரி. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஆடி குடத்தடையும் அப்படின்னு சொன்னால் இந்த எள்ளு செக்கில் போட்டு ஆடினோம்னா ஆடிக்கிட்டே இருக்கும். ஆடி முடிஞ்ச உடனே இந்த கீழே வச்சுருக்கிற பாத்திரத்தில் அடையும். ஆடி அந்த குடம், அந்த எள்ளு எண்ணெய் எல்லாமே அந்த குடத்தில் அடைஞ்சிரும். சரிங்களா? அதே போல் இன்னொரு பொருள் உணர்த்தப்படுது என்னென்னா, ஆடி குடத்தடையும். பாம்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாம்பு என்ன செய்யணும், ஒரு பெட்டிக்குள்ளே தான் அடக்கி வச்சுருப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சுருப்பாங்க. அது எடுத்த உடனே ஆடு இப்படி ஆடிட்டு திரும்ப அந்த பெட்டிக்குள்ளேயே அடங்கிடும். அப்போ ஒரே தொடர் தான், ஆனால் அந்த தொடர் ரெண்டு விதமான பொருளை கொடுக்கும், குறிக்குது. எல்லையும் குறிக்குது, செக்கில் ஆடப்படுகின்ற எல்லையும் குறிக்கிறது, பெட்டிக்குள்ளே இருக்கிற பாம்பினுடைய குணத்தையும் குறிக்கிறது. ஆடி குடத்தடையும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஆடும்போதே இறையும். இந்த பாம்பு என்ன செய்யணும், பெட்டி தந்தே இப்படி ஆடு இல்லைங்களா, அப்படி இப்படி ஆடும், சீரும். இரைச்சல்னா சத்தம், ஆடும்போதே இறையும். அதே போல் அந்த எள்ளு செக்கில் ஆடுற மாதிரி இருக்கும், அப்பயும் என்ன சத்தம் கேட்கும், கட்டாக் மட்டாக் கட்டாக் மட்டாக் கட்டாக் மட்டாக் சத்தம் கேட்குது இல்லையா? அதான் ஆடும்போதே இறையும். அப்போ எள்ளுக்கும் ஒரு ஊமை இருக்குது, பாம்புக்கும் ஒரு ஊமையை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூடி திறப்பின் முகம் காட்டும், மூடி திறப்பின் முகம் காட்டும் அப்படி சொன்னால், இந்த எண்ணெய் ஆடி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு டப்பாக்குள்ளே போட்டு மூடி வச்சுருக்கிறோம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தை காட்டும். மூடி திறந்த உடனே அந்த அந்த எண்ணெயில் உங்கள் முகம் தெரியும், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். மூடி திறப்பின் முகம் காட்டும். அதே போல் பாம்பு, நீங்கள் பாம்பு பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸை திறந்தீங்கன்னா டக்குன்னு அப்படி தூக்கி தலை காட்டும். அப்போ காட்டும் போது தெரிஞ்சிடும் இல்லையா உங்களுக்கு, நல்ல பாம்பு சார பாம்பு, அந்த ராமம் நாமம் போட்டிருக்கு இல்லையா, அப்போ சொல்லிடுங்க மூடி திறப்பின் முகம் காட்டும், தன்னுடைய முகத்தை காட்டிடும்.
அப்போ நான் யார்? நான் பாம்பு, நான் நல்ல பாம்பு சொல்லி அடையாளம் காட்டுது இல்லையா? அதுதான் சொல்கிறாங்க, மூடி திறப்பின் முகம் காட்டும். இப்படி எள்ளுக்கும் இந்த பாம்புக்கும் ஓமை சரியாக வருது. அது மட்டும் இல்லை, பாரில் பின்னாக்கும் உண்டாம் அப்படி ஒரு வரி வரும். பின்னாக்கு உண்டானா இந்த எள்ளு ஆடி முடிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து பின்னாக்கு கிடைக்கும், புண்ணாக்கு கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி அந்த பாம்புக்கும் நாக்கு இப்படி நீட்டிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? மேல் நாக்கு, பின்னாக்கு, அதுக்கும் பின்னாக்கு இருக்குது. அப்போ பாருங்கள், வார்த்தை தொடர் ஒரே மாதிரி இருந்தாலும் பொருள் ரெண்டு விதமாக இருக்குது. ஒரு சொல்லோ அல்லது சொற்றொடரோ இரு பொருள்பட தருமானால் அது இரட்டுற மொழிதல் அணி என்று பொருள். அப்போ இரண்டு பொருள்பட கூறுதல், இரண்டு உர மொழிதல், ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி இது. இது பார்த்தீங்கன்னா எட்டாவதுலேருந்து வரும், எயித்து ஸ்டாண்டர்ட் வரும், நைன்த்து ஸ்டாண்டர்ட், 10th standard வரும், 11th standard படிக்கிறவங்களுக்கு பயன்படும், 12th standard வரைக்கும் போவோம். அதுக்கப்புறம் கல்லூரியில் நீங்கள் படிக்க போனாலும் பிஏ இளங்கலை தமிழ், எம்ஏ, இப்படி எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த இலக்கணம்ன்றது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த இலக்கணத்தில் இந்த இரட்டுற மொழிதல் அணின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது மாணவர்களே. மேலும் பல இலக்கணம் மற்றும் இலக்கியம் தொடர்பான விரிவான தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.